முதலமைச்சர் ஸ்டாலினின் வேலூர் சுற்றுப்பயணம் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் தள பக்கத்தில் விமர்சனம் செய்துள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளாக சொத்து வரி, மின் கட்டணம், குடிநீர் கட்டணம் உள்ளிட்டவைகள் உயர்த்தப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ள EPS, நடுத்தர குடும்பங்களின் முகங்களில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் ஏற்றப்பட்ட வரி கட்டணத்தை குறைக்க வேண்டும் என தோன்றவில்லையா என முதலமைச்சரை நோக்கி அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். வேலூர் மாவட்டத்தில் உள்ள கிராமங்களில் அரசு புறம்போக்கு நிலங்களில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் குடியிருந்து வரும் இருபத்தோராயிரத்து எழுநூற்று அறுபத்தாறு பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். முன்னதாக ஐநூற்று ஐம்பது படுக்கைகள், பதினாறு அறுவை சிகிச்சை மையங்களுடன் அமைக்கப்பட்டுள்ள அரசு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையையும் முதல்வர் திறந்து வைத்தார். மேலும் ஏழு ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கான கூடுதல் கட்டடங்கள் மற்றும் இரண்டு துணை சுகாதார நிலையங்களுக்கான புதிய கட்டடங்களையும் திறந்து வைத்தார். இதனிடையே திருப்பத்தூர் மாவட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்க சென்ற முதல்வர் ஸ்டாலின் செல்லும் வழியில் ஆம்பூரில் மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். காரிலிருந்து இறங்கி நடந்து சென்று சாலையின் இருபுறமும் திரண்டு நின்ற மக்களின் உற்சாக வரவேற்பை பெற்றதோடு கோரிக்கை மனுக்களையும் பெற்றார். இதில் ஆர்வமுடன் சிலர் முதல்வர் ஸ்டாலினுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.